பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை திசை திருப்ப முயற்சிகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக் கூடாது என போராட்டங்களும் தொடர்ந்து வருகிறது.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை தீவிரமடைந்துள்ளது. உண்மை குற்றவாளிகள் தப்பிவிடக்கூடாது என கோரி போராட்டங்கள் வலுத்து வரும் நிலையில் பாபநாசம் திரைப்பட பாணியில் போலி சாட்சிகளை உருவாக்கி வழக்கை திசை திருப்ப முயற்சிகளும் நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பெண் ஒருவரை ஊஞ்சம் வேலப்பப்பட்டி சாலையில் காரில் வைத்து ஆபாச படம் எடுத்த புகார் குறித்து திருநாவுக்கரசுயிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரித்தனர். அதே நாளில் கோவையில் உள்ள காங்கிரஸ் மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமாரை சந்திக்க சென்றதாக திருநாவுக்கரசு கூறியதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் கோவையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகி தமிழக காங்கிரஸ் செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார் விளக்கமளித்தார். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், திருநாவுக்கரசும் அவரது தந்தையும் தன்னை பார்த்ததாக தமது நினைவில் இல்லை என்று கூறினார்.
பகிரங்கமாக எங்கே வேணால் சொல்லலாம். எந்த விதத்துலையும் அந்த அந்த எனக்கு ஸ்டேட்மெண்ட்டும் காமிச்சாங்க. அந்த பர்டிகுலர் நபர் குற்றவாளியாக குற்றவாளி வந்து எந்த விதத்துலையும் எனக்கு கனெக்டட்னு அவன் எங்கேயுமே சொல்லவே கிடையாது. அவன் சொன்னது அந்த நேரத்தில் மயூரா ஜெயக்குமார் செயல் தலைவரானதுக்கு நான் என் தந்தையோடும் மற்ற மற்றவர்களோடும் போய் அந்த நேரத்தில் நான் சால்வை அணிவிச்சு அவர் அவரை போய் பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன் மட்டும்தான் பதிவு.
திருநாவுக்கரசுவை பார்க்கவே இல்லை என மயூரா ஜெயக்குமார் கைவிரித்த நிலையில் மயூரா ஜெயக்குமாரை பார்க்க திருநாவுக்கரசுவை அழைத்து வந்ததே தாம்தான் என பொள்ளாச்சி காங்கிரஸ் பிரமுகர் ராஜசேகர் கூறியுள்ளார்.
தலைவருக்கு யார் என்னங்கிறது எதுவும் தெரியாது. நாங்கள் பொள்ளாச்சி இருக்கிறனால எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும் யார் என்னங்கிறது. அப்போ தான் நான் சின்னப்பாளையம் கனகராஜுங்கிறவர் வந்து அவர் டிரைவ் பண்ண முடியாதனால பையனை டிரைவ் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கேட்டோம், ஆமாங்க என்னால் இப்போ கார் ஓட்ட முடியாது, பையனை கூப்பிட்டு வந்தாங்க. சரின்னாச்சு. சரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து எல்லாம் தலைவரை பார்த்துட்டு மதியம் லஞ்சு இங்கே கீதா கேண்டீன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். எல்லாம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு அவங்கவுங்க காரில் அவங்கவுங்க போயிட்டாங்க. நாங்களும் பொள்ளாச்சி போய் சேர்ந்துட்டோம். இதுதான் நடந்தது அன்றைக்கி சம்பவம்.
எத்தனாம் தேதினா?
பன்னெண்டாம் தேதிங்க.
இந்த சூழலில் பொள்ளாச்சி காங்கிரஸ் பிரமுகர் ராஜசேகரை அடுத்ததாக சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு அழைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் நடைபெற்ற போராட்டத்தில் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி சுதேசி மில் அருகே நடந்த போராட்டத்தில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கலந்து கொண்டனர். செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.